இந்த மாடை உட்கலாமா? அதுதானே அது அது டாடா. மனோ மனோ வடக்கவர் நல்லா கட்டிட்டியா? ஒரு முடிச்சு போடாம இருக்காம்ல. Okay.
Your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் A.மணக்குடி, சிவகங்கை மாவட்டம் A.மணக்குடி S S R சோலை பாண்டியவரது காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் வட்டம் சுந்தர மாகாளியம்மன் துணையோடு I S K நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தம்பி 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 டேய் சார் இருக்க
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தெரியல, உட்காருங்க. கேமரா கீழே நிக்கிறவங்க பின்னாடி ஸ்டேஜுக்கு தெரியல, பேசுறவங்களுக்கு உட்காருங்க கீழே நீங்க.
தம்பி சப்ஸ்டியூட் ரெண்டு பேர் காயப்படாத ஒரு ஆளு. சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஏ ராகுல்.
அண்ணே அண்ணே அந்த மைக்கு தாங்கண்ணே ஒரு நிமிஷம்.
தம்பி சேஃப்டியா விளையாடுங்க, நிதானமா விளையாடுங்க.
ஹலோ
சேஃப்டியா நிதானமா விளையாடுங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை, உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சொல்ல பண்ணினேன், இதை வாங்க இதை வாங்க.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
அங்க கூட்டம் போடாதீங்க, கூட்டம் போடாதீங்க, தயவு செய்து உட்காருங்க. இரண்டு பேர் காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கிக்கலாம். பதினஞ்சு பிளஸ் அஞ்சு.
அனைவரும் பஸ் கூட்டு போங்கண்ணே.
ஃபர்ஸ்ட் எய்டு கூட்டிட்டு போங்க கமிட்டி. என்னங்க அங்கே உட்கார்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் எய்டு கூட்டிட்டு போங்க.
ஏ தம்பி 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 மொட்டை நில்லு.
எதுனா
அண்ணா எல்லாம் ஓரமா வந்துருங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இங்கிட்ட இங்கிட்ட உட்காருங்க, ஓரமா வந்துருங்க தம்பி, ஓரமா நின்னுங்க, உட்காருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
நீங்க உட்காருங்க, கமிட்டியிலே பாதி பேர் நிக்கிறீங்க.
அந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் ஓரமா போங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் A.மணக்குடி S S R சோலை பாண்டியவரது காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் சுந்தர மாகாளியம்மன் துணையோடு I S K நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா. ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மன மணக்கின்றது. புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் நாயக்கர்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. சிலு சிலிர்க்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நடராஜன் ரோடுவேஸ் உரிமையாளர் ராமு அவர்களது வேட்டையன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆ தெற்கூர் ஒய்யாத்தாள் துணையுடன் சிவன் பாய்ஸ் நண்பர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. குளத்தூர் நாட்டிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா? காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தண்ணி தண்ணி கொடுங்க பிளேயருக்கு. தண்ணி ஒரு கேஸ் எடுத்து வெளியில வைங்கண்ணே. அவங்க விளையாண்டு இருக்கவங்களுக்கு தண்ணி முக்கியம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த சுற்றிற்கு வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிப்பவர் உத்திராபதியார் உரக்கடை ராமதாஸ் கருக்காடிப்பட்டி சார்பாக வெற்றி பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பகட்டுவான்பட்டி கே செல்வராஜ் பகட்டுவார் நினைவாக எஸ் முருகேசன் முத்துக்குமார் பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்னு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா, இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திமுக ஒன்றிய துணை செயலாளர் குளத்தூர் நாயக்கப்பட்டி என் அம்பிகாபதி சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் A Manakudi S S R Solai பாண்டியவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் வட்டம் ஸ்ரீ சுந்தர மாகாளியம்மன் துணையோடு I S K நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சாமி ஐயா வாண்டையார் சார்பாக இருநூத்தி ஒன்னு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா. ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடி துடிக்கின்ற நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் A Manakudi S S R Solai Pandi காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர பூசை வீரர்களின் ஊக்க மருந்து. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா? காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை காரைக்குடி நடராஜா ரோடுவேஸ் ராமு செல்வபாண்டி பிரதர்ஸ் வேட்டையன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆ தெக்கூர் ஒய்யாத்தாள் துணையுடன் சிவன் பாய்ஸ் நண்பர்கள் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கால்நடை மருத்துவர் டாக்டர் பிரசாத் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் கால்நடை பராமரித்துறை பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற கால்நடை மருத்துவர் டாக்டர் பிரசாத் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பகட்டுவான்பட்டி பகவை நண்பர்கள் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. புண்ணிய பூமியாம் புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் குளத்தூர் நாட்டிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றதா. சிலு சிலிர்க்கின்ற காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? இருவிழி ஆட்டமா பல்லவிழி உருட்டலா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் A Manakudi S S R Solai Pandi காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் ஸ்ரீ சுந்தரமாகாளியம்மன் துணையோடு I S K நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். கடைசி ஐந்தே நிமிடங்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை. எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
அண்ணே அவர் தூங்க.
ஃபர்ஸ்ட் எய்ட் மயக்கம் தான், மயக்கம் தான், ஒண்ணும் இல்ல, சும்மா மயக்கம் தான்.
சப்ஸ்டியூட் ஒரு ஆள் இறங்க, சப்ஸ்டியூட் ஒரு ஆள் இறங்க.
ஒரு ஆள் சப்ஸ்டிட் வாங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஒரத்த நாடு திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் செல்லா செல்ல ரமேஷ்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் மருத்துவ மருத்துவராக கால்நடை மருத்துவராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற டாக்டர் பிரசாத் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஐநூத்தி ஒன்று.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
அதே திருமயம் வட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த ஒன்பது வீரமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் A Manakudi S S R Solai பாண்டியவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோமென ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் வட்டம் ஸ்ரீ சுந்தர மாகாளியம்மன் துணையோடு I S K நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா?
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் கால்நடை மருத்துவராக பணியாற்றி கொண்டிருக்கின்ற டாக்டர் பிரசாத் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கச்சுடல் மேனியா.
கரு நிற நாயகன்களா?
மேலும் இந்த வாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒரத்தநாடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேற்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் செல்ல ரமேஷ்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்னு சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எந்த மாட்டுக்கும் இந்த மாதிரி சிறப்பு பரிசு வரல.
நேரங்கள் நெருங்கி
இந்த சுற்று தான் உண்மையிலே சிறப்பான சுற்று.
மேலும் சிறப்பு பரிசாக பகட்வான்பட்டி பகவை நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் நம் சுற்றிற்கு வெற்றி பரிசை வாரி வழங்கி சிறப்பிப்பவர் உத்தரபதியார் உரக்கடை ராமதாஸ் கற்காடிப்பட்டி சார்பாக வெற்றி பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் இருக்கின்ற A Manakudi S S R Solai Pandi அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அப்ப வீரர்கள் கையோட ஒரு ஆள் மட்டும்.